annamalai சொன்னாரு 25 சீட்டை நாங்க ஜெயிச்சு அப்படியே அடிச்சு ஆடுவோம்னு. 2 சீட்டு கூட நிக்க ஆள் இல்லைங்க, அம்புட்டும் தெரிச்சு ஓடுதுங்க. ரிப்போர்ட்டை பார்த்த உடனே பின்னங்கால் பிடரையில் அடிக்க நான் நிக்கல, நீ நிக்கல, நீ வேணாம் நான் வேணான்னு ஓடுதுங்க. தென் மாவட்டத்துல இருக்கிற பிற்படுத்தப்பட்ட மக்கள்லாம் திருந்திக்கலன்னா, இந்த கும்பலை அடிச்சு ஓட விடலைன்னா உன் வீட்டுல வந்து நிப்பான், பொம்பளை பிள்ளைய கைப்பிடிப்பான். இந்த ப்ரௌடு கன்னடிக்காவா இருந்தாலும் tamilnadu ல ஆடு மேய்ச்சிருக்கிற அனுபவம் இருக்குல்ல. வணக்கம் தோழர்களே, வழக்கம் போலதாங்க நம்ம சேனல் தெரிஞ்சிடவே கூடாது அப்படின்னு உள்வேலை பார்த்துட்டு உட்கார்ந்துருக்குங்க சங்கிங்க. யூடியூப்பும் அதுக்கு துணையா நிக்குது. இதுல நீங்க பாத்தீங்க அப்படின்னா நாம செம்புலம்னு அடிச்சுட்டே உள்ள போனாலும் கூட நமக்கு இன்னைக்கு போட்டது வரமாட்டேங்குது. அப்ப சேனலுக்குள்ளேயே போக வேண்டியிருக்கு. சேனலுக்குள்ள போய் அந்த கை தூக்கி இருக்கிறல அந்த எம்பளம்குள்ள சேனலுக்குள்ள போய் பிளேலிஸ்ட்டை பார்த்தா தான் தெரியுது இன்னைக்கு போட்டதெல்லாம். அதனாலயே நிறைய பேர் பார்க்காம விட்டுட்டு என்னை பார்த்துட்டு கேட்கறாங்க, தோழர் எங்க தோழர் நீங்க போடுறதே இல்லையா அப்படின்னு. போட்டுட்டு தாங்க இருக்கேன், இதான் பிரச்சனை அப்படின்னு சொல்லிட்டு இருக்கேன். அதனால உங்களுக்கு நினைவூட்டுறேன். ஒரு 2 நாளைக்கு ஒரு தடவை நினைவூட்டிகிட்டே இருப்போம். எப்ப சரியாகுதோ அதையும் சொல்லிடலாம். இதெல்லாம் இருக்கட்டும் தோழர்களே. இன்னொரு பக்கம் என்ன அப்படின்னா, tamilnadu ல அரசியல் திருவிழாவுக்கு ஒன்றும் பஞ்சமே கிடையாது. தேர்தல் வந்துருச்சுன்னா சும்மா அதிரடியா இறங்கி ஆடுவோம். இன்னைக்கு பாத்தீங்கன்னா இறங்கி ஓடுது ஒரு கூட்டம். யாரா அப்படின்னா பிஜேபி. எங்கேயாவது போட்டி போட்டு ஜெயிச்சிருவாங்கன்னு பார்த்தா annamalai சொன்னாரு 25 சீட்டை நாங்க ஜெயிச்சு அப்படியே அடிச்சு ஆடுவோம்னு. 2 சீட்டு கூட நிக்க ஆள் இல்லைங்க, அம்புட்டும் தெரிச்சு ஓடுதுங்க. எதுக்கு ஏன் இப்படி தெரிச்சு ஓடுறானுங்க? நேத்து நேரம் வரைக்கும் உருட்டிட்டு இருந்தாங்க, நாங்க தான் பயங்கரமான ஆளு அப்படின்னு சொல்லிட்டு இருந்தாங்க. கோடிக்கணக்கான மக்கள் என்னை பாக்குறதுக்கே குவிறாங்க கூடுறாங்க அப்படின்லாம் உருட்டினாரு. திடீர்னு நிலையா ஓடுறாருன்னு பார்த்தா அங்கதான் ஒரு ட்விஸ்டே இருக்கு. என்னவா, உளவுத்துறை ரிப்போர்ட் கிடைச்சிருக்குங்க. உளவுத்துறை ரிப்போர்ட்டு நீ தேர மாட்டேன்னு கொடுத்துருப்பாங்க உலருக்கு, தெருவில் அடிச்சு ஓடுறாங்க. ரிப்போர்ட்டை பார்த்த உடனே பின்னங்கால் பிடரையில் அடிக்க நான் நிக்கல, நீ நிக்கல, நீ வேணாம் நான் வேணான்னு ஓடுதுங்க. என்னதான் நடக்குன்னு பாக்கணுங்க. இந்தியா கூட்டணி உங்களுக்கு பிரச்சனையே இல்லாத ஒரு கூட்டணி இன்னைக்கு இந்தியா கூட்டணி தான் tamilnadu ல. ஏன் பிரச்சனை இல்லாத கூட்டணி? இந்தியா கூட்டணி தெளிவா திட்டமிட்டு இருக்கிறாங்க. அவங்களுடைய ஒற்றை அஜெண்டா RSS பிஜேபிக்கு எதிராக களத்தை மாற்றுவது, ரெண்டாவது அவர்களை களத்திலிருந்து தூக்கி வெளியே எறிவது, tamilnadu டினுடைய மாநில உரிமைகளை பெறுவது. இது எல்லா கட்சிகளுக்கும் பொதுவான அஜெண்டாவாக இருக்குது. இது ஒரு கொள்கை கூட்டணியா பெரும்பாலும் பிரயாணிக்கிற எல்லா கூறுகளும் இருக்கிற ஒரு கூட்டணி இந்தியா கூட்டணி. இந்த பக்கம் இந்தியா கூட்டணினா tamilnadu ல திமுக கூட்டணின்னு வச்சுக்கோங்களேன். திமுக கூட்டணி தான் tamilnadu ல அடிச்சு இருக்கிறாங்க. ரொம்ப ஸ்ட்ராங்கான கட்சிகள் உள்ள இருக்கிறாங்க. இந்த கட்சிகளுக்குள்ள சண்டையும் கிடையாது, இந்த கட்சிகளுக்குள்ள முரண்பாடும் கிடையாது, நீ நானும் எல்லாம் பேசவும் கிடையாது. செமையா போயிட்டு இருக்கு திமுக கூட்டணி. இப்போ பேச்சுவார்த்தை எப்பயோ ஆரம்பிச்சிட்டாங்க, ரெண்டாவது கட்ட பேச்சுவார்த்தைக்கு நகர்ந்துட்டு இருக்கிறாங்க. இது ஒரு பக்கம். பிஜேபியும் அதிமுகவும் கூட்டணியா இருந்தாங்க. ரெண்டு பேரும் கூட்டணியில ரொம்ப அதிமுக முதுகில ஏறி 4 பேரை கொண்டு வந்து கோட்டையில இறக்கி விட்டுருச்சு காவி கும்பல். ஆனா ஏதோ நாங்களா வந்து இறங்கு மாதிரியும் எங்களுக்கு நாங்க தான் அதிமுகவே வளர்க்குறோம் அப்படின்ற மாதிரி annamalai உருட்டுனதுல கடுப்பாய் போய் ஓங்கி மிதிச்சு ஓடுறான்னு பத்தி விட்டாங்க. அதுக்கப்புறம் முடிஞ்சு போச்சு. பிஜேபியோட கூட்டணியே இல்லைன்னு முடிவெடுக்கிற அளவுக்கு annamalai கூட்டணி கட்சிகளை அடிச்சு ஓட விட்டாரு. அடிச்சு ஓட விட்டதுல அவருக்கு தான் பாவம் பாதிப்பு, பெருசா ஓட்டு வாங்க முடியாத சூழ்நிலைக்கு போயிட்டாங்க. எங்கள் கதவு திறந்தே இருக்கிறது, எங்கள் கூட்டணி கதவு திறந்தே இருக்கிறதுன்னு அமித்ஷா சொன்னாரு. யோ, நாங்க கூட்டணி கதவு மூடி ரொம்ப நாளாச்சு, கிளம்பு காத்து வரட்டும் அப்படின்னு அதிமுக சொல்ற நிலைமைக்கு இன்னைக்கு annamalai போயிட்டாப்ப. அதிமுக சொல்ற நிலைமைக்கு அப்படின்னா அதிமுக அடிமையா கிடந்தவங்க, அடிமையா இருந்தவங்களே டப்புன்னு அடிச்சு ஓட விடுறாங்கன்னா எம்பிட்டு காண்டாக்கியிருப்பாரு இந்த மனுஷன் பாருங்க. ஏற்கனவே பிஜேபிக்குள்ள வேலை பார்த்துட்டு இருந்த சின்சியரா இருந்த ஆளுகள்லாம் அடிச்சு பத்தி விட்டாங்க. அவங்க பூரா போய் அதிமுக உட்காந்துருக்கிறாங்க. இந்த கும்பல் வேடிக்கை பார்த்துட்டு தெருவில் உட்காருது. இது ஒன்னாகி போச்சு. அப்ப அதிமுக வந்து ஒரு கூட்டணி அமைக்கனா இன்னைக்கு பிஜேபி தனியா இன்னொரு கூட்டணி அமைக்க போறாங்க. பிஜேபி மூன்றாவது கூட்டணியா, அதுதான் பயங்கர டஃப் கொடுக்கும்னு அவங்களே சொல்லிக்கிறானுங்க. அப்படி யார் யார் போறாங்கன்னா தமிழ் மாநில காங்கிரஸ், தேமுதிக, பாமக, ஓபிஎஸ், அமமுக இவங்கெல்லாம் வந்து பிஜேபியோட போறதுக்கான பெரும் வாய்ப்பு இருக்குன்னு பேசப்படுது. இதுல பெருமா தேர்றதுக்கு யாருமே கிடையாது. இவங்க என்ன நினைக்கிறாங்கன்னா ஓபிஎஸ் வச்சு தென் மாவட்டங்கள்ல ஓட்டு வாங்கிடலாம் அப்படின்னு நினைக்கிறாங்க. ஓபிஎஸ் சொந்த மகனை ஜெயிக்க வைக்கிறதுக்கே பல்ட்டி அடிச்சு திரிஞ்சாருன்னு ஊருக்கே தெரியும். இதுல புதுசா இவங்க வந்து உருட்டுறாங்க, தென் மாவட்டத்துல ஓபிஎஸ் வச்சு உள்ள போயிடலாம் அப்படின்னு காவிகள் நம்புதான். தென் மாவட்டங்கள்ல காவிகள் சாதி வெறியை தூண்டி விட்டு சாதியா நிக்க வச்சிருக்க ஒரு கூட்டத்தை, அந்த சாதி வெறியர்களை வச்சு ஓட்டு வாங்கிடலாம்னு நம்புது. தென் மாவட்டத்துல இருக்கிற பிற்படுத்தப்பட்ட மக்கள்லாம் திருந்திக்கலன்னா, இந்த கும்பலை அடிச்சு ஓட விடலைன்னா உன் வீட்டுல வந்து நிப்பான், பொம்பளை பிள்ளைய கைப்பிடிப்பான். அன்னைக்கு நீ மீசையெல்லாம் முறுக்கி நிக்க முடியாது, மொத்தமா வந்து மூஞ்சிலே அடிச்சுட்டு போயிட்டே இருப்பானுங்க. ஞாபகம் வச்சுக்க, இன்னைக்கு திருந்திக்க. காவி பையன் ஏரியா பக்கம் வந்தானா காலை ஒடிச்சு அனுப்பி விடு, அதுதான் சரியா இருக்கும். அப்புறம் தென் மாவட்டங்கள்ல நாங்க ஓட்டை புடுங்கிடுவோம் அப்படின்னு சொல்லிட்டு பிஜேபிக்கு ஒரு நம்பிக்கையை ஓபிஎஸ் கொடுக்குறாரு. ஓபிஎஸ்க்கெல்லாம் அரசியல் தகுதியே கிடையாது. ஏன் அதை சொல்றேன்னா கோபம் தான் நமக்கு. நாமளும் இந்த அதிமுக கும்பல் வந்து ஏதாவது ஒரு வேலையை பார்த்து இந்த கும்பலை கழட்டி விட்டுட்டு இங்கிட்டு வேலை பார்ப்பாங்கன்னு பார்த்தா அப்புறமும் போய் ஓபிஎஸ் எல்லாம் காலை பிடிச்சிட்டு இந்த இது பண்ணிட்டு தர்றாரு. செம்ம கோபமா இருக்கு ஓபிஎஸ் எல்லாம் பார்க்கும்போதே. அதுவும் பிஜேபிக்கு இப்படியெல்லாம் ஒரு அடிமையெல்லாம் கிடைக்கும்னு எதிர்பார்க்கவே இல்லை. அரசியல் அறிவே இல்லாத கூட்டமா அது இருக்கு. ரொம்ப அழிஞ்சு போயிடும். அது வேற, அது என்ன இருக்கு, ஏற்கனவே ஒண்ணும் இல்லை. அப்ப மூன்றாவது கூட்டணியா நாங்க தான் இருப்போம் அப்படின்னு annamalai பயங்கரமா வந்து உருட்டிட்டு இருந்தாரு. அதோட 25 சீட்டு நான் ஜெயிப்பேன்னு அன்னைக்கு சொன்னாரு. 25 சீட்டு நாங்க தான் ஜெயிப்போம். இங்க 39 இருக்கான், இது அதிமுக காலில் விழுந்து கிடக்குமா, ஆனா ஜெயிக்கிறது 25 சீட்டா. அப்புறம் மிச்சம் இருக்கிற 18 சீட்டு இவங்க ஜெயிப்பாங்களா, அதிமுக கொடுப்பாங்களா? யாரு நீ எல்லாம் ஓட்டே இல்லாத ஓட்டாண்டி, நோட்டாக்கு பின்னாடி நொண்டி அடிக்கிற ஒரு கும்பல் இந்த காவி கும்பலை. இது அதிமுக ஒரு கையில இருக்கிற சீட்ல 25 சீட் எடுத்து ஜெயிச்சிருமா. இன்னைக்கு ஒத்த சீட்ல ஜெயிக்க முடியாதுன்ற நிலைமை ஆகி போச்சு இவங்களுக்கு. உளவுத்துறை ரிப்போர்ட் சொன்னேன் இல்லையா, உளவுத்துறை ரிப்போர்ட் என்ன சொல்லுதான், நீங்க தமிழ்நாட்டுல ஒரு சீட்டு கூட வரமாட்டீங்க, தமிழ்நாட்டுல ஒரு சீட்டு நீங்க வரமாட்டீங்க, மொத்தமா கவுத்தி காலி பண்ணிடுவாங்க தமிழ்நாட்டு மக்கள். இது உளவுத்துறை கொடுத்த ரிப்போர்ட், ஒன்றிய அரசுக்கு உளவுத்துறை கொடுக்கிற ரிப்போர்ட். இதை பார்த்த பிறகுதான் மொத்த ஸ்டாண்டும் மாறுது. நாங்க 25 பேரை நிக்க வைப்போம், நாங்க 50 பேரை நிக்க வைப்போம், நாங்க 100 பேரை நிக்க வைப்போம் அப்படின்னு அடிச்சு விட்டுட்டு இருந்த அண்ணாமலைக்கு ஆப்பாயிருச்சுங்க. அப்ப என்ன ஆகி போச்சு அப்படின்னா, அண்ணாமலை கோயம்புத்தூர் தொகுதியில நிறுத்தப்படுவதா இருந்தது. கோயம்புத்தூர் தொகுதியில அண்ணாமலை நிப்பாரு, அண்ணாமலை ஜெயிப்பாரு, நாங்க ஜெயிக்க வைப்போம் அப்படின்னு கோயம்புத்தூர் தொகுதியில் நிறுத்துறதா பேச்சு அடிபட்டுச்சு. அதே மாதிரி அண்ணன் எல்முருகன் அவர்களை நீலகிரி தொகுதியில நிக்க வைப்பாங்க அப்படின்னு பேச்சு இருந்துச்சு. இதுக்கு இடையில என்ன ஆகி போச்சுன்னா, இந்த உளவுத்துறை ரிப்போர்ட் போட பிறகு நம்ம தேற மாட்டோம், நம்ம கிட்ட ஒன்னும் இல்லை அப்படின்னு புரிஞ்சுக்கிட்டு அண்ணாமலை பேக் அடிச்சிட்டாரு. அப்பா நான்லாம் இது பண்ணல, நான் தலைவரா இருந்து வேலை செய்யறதே தலைவலியா இருக்கு, ஏராளமா வேலை செஞ்சுட்டு இருக்கேன், உட்கார நேரம் இல்லை, அதனால தலைவரா இருக்கிறதே எனக்கு போதும், நான் எலெக்ஷன்லாம் நின்று நான் ஒரு பெருசா இது பண்ண வேண்டிய அவசியமே இல்லைன்னு அவர் சொல்லியிருக்காரு. அப்ப என்னடா இத்தனை நாள் 25 சீட்டு ஜெயிப்போம், 35 சீட்டு ஜெயிப்போம் அப்படின்னு அடிச்சு விட்ட அண்ணாமலை கும்பலுக்கு இது ஒரு பெரிய பின்னடைவு. அண்ணாமலை நான் போட்டி இல்லப்பா, ஏற்கனவே இன்ன வரையும் நம்ம அண்ணாமலையை காலி பண்றோம். ஏன்னா அவர் சொந்த தொகுதியில போட்டியிட்டு சொந்த ஊருக்குள்ளேயே ஒரு வார்டுல ஒத்த ஓட்டு வாங்கினதுதான் இந்த அண்ணாமலை. வார்டு மெம்பரா கூட ஜெயிக்க முடியாத ஒரு சூழல்ல இருக்கிற ஒரு ஆள் தான் அண்ணாமலை. சோ திரும்பியும் எம்பியா போட்டி போட்டு மண்ணக்கவி நோட்டாக்கு பின்னாடி போயிட்டோம்னா நோண்டி எடுத்துருவாங்க, நொங்கு எடுத்துருவாங்க தமிழ்நாட்டு மக்கள்னு அண்ணாமலைக்கு தெரியும். இந்த ப்ரௌடு கன்னடிக்காவா இருந்தாலும் தமிழ்நாட்டுல ஆடு மேய்ச்சிருக்கிற அனுபவம் இருக்குல்ல, அந்த அனுபவத்துல நம்மளை அடிச்சு ஓட விட்டுருவாங்கன்னு தெரியுது அண்ணாமலைக்கு. அதனால அண்ணாமலை என்ன பண்றாரு, ஐயோ வேணாண்டா மாப்பிள்ள, நம்ம சிக்கிரக்கூடாது, ஓடு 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 அப்படின்னு ஓடிடுறாரு. சரி ஓடு ஓடு ஓடு, அந்த பயம் இருக்கணும் அப்படின்றோம். நம்ம அண்ணா எல்முருகன் போட்டிடுவார்னு பார்த்தா மத்திய பிரதேசத்துல அவருக்கு மாநிலங்களவை எம்பியா தேர்வு செய்யறதுக்கு அங்க அவரை நிறுத்திட்டாங்க. மத்திய பிரதேசத்துல இப்ப ஆட்சியில அவங்க தான் இருக்காங்க, பிஜேபி தான் இருக்கிறாங்க. அவங்க வந்து போற போக்குல அவரை ஜெயிக்க வச்சு இங்க அனுப்பிடுவாங்க. அப்பதான் அந்த மந்திரியா தொடர்ந்து நீடிக்க முடியும் அப்படின்றத கையில வச்சுக்கிட்டு இவருக்கு இந்த வேலையை பாக்குறாங்க. ஆக நீலகிரி தொகுதியில அண்ணன் எல்முருகனும் போட்டியிடல. அப்ப யார் தாயா போட்டிடுவீங்க அப்படின்னா, நாங்க அந்த நேரத்துல பாரு யாராவது அடிவாங்க தம்பு இருக்கிற ஒரு அப்ராணி சப்ராணியை போட்டு நிப்பாட்டுவோம் அப்படின்னு முடிவு பண்ணிருக்க போல இருக்கு. எல்லாத்துக்கும் காரணம் அந்த இழவு விழுந்த உளவுத்துறை ரிப்போர்ட்டு உண்மையை சொல்லி பிடிச்சி அதோட பல கருத்து கணிப்புகளும் ஈவன் மோடிக்கு ஜாடியா நிக்கிற, மோடிக்கு ஜால்ராவா நிக்கிற ஊடகங்கள் கூட தென்னிந்தியாக்குள்ள மோடி துடைத்து வீசப்படுவார் அப்படின்னு தான் கருத்து கணிப்பு வைக்கிறாங்க. தென்னிந்தியாவில் 20 சீட்டு ஜெயிக்கிறது கூட அவர் முக்கி முணங்கி உருண்டு ஓடி தான் ஜெயிக்க முடியும் அப்படின்னு போடுறாங்க. அதுவும் தென்னிந்தியாவிலையும் குறிப்பா தமிழ்நாட்டிலையும் கேரளாவிலையும் ஒரு சீட்டு இவங்க ஜெயிக்க முடியாது என்பதான் தொடர் கருத்து கணிப்புல சொல்றது. கேரளாவில 20 எம்பி சீட்ஸ் இருக்கு, 20 சீட்ல ஒன்னுல கூட நீங்க வர முடியாதுன்றாங்க. இங்க 39, இந்த 39 சீட்ல ஒரு சீட்டு கூட நீங்க வரமாட்டேன்றாங்க. இப்ப புரியுதா உங்களுக்கு? அடிச்சு தூக்கி ஓட விட்டுட்டாங்க கேரளா தமிழ்நாட்டு மக்கள். அது தெரிஞ்சு கடுமையா ஃபீல் பண்ணி நாம நின்று ஜெயிக்கிறதுக்கான சூழலே இங்க இல்ல சாமி, எனவே நாம் ஓடி ஒளிவோம் அப்படின்னு பிஜேபி கும்பல் ஓடி ஒளிஞ்சிட்டு இருக்கு. இந்த தகவலை கேட்ட பிறகு அமித்ஷாவும் மோடியும் அரண்டு போய் உட்காந்துருக்காங்க. என்னடா என்ன பண்ணாலும் தமிழ்நாட்டுக்குள்ள கால் வைக்க முடியல, என்ன பண்ணாலும் கேரளாக்குள்ள ஒண்ணும் பண்ண முடியல அப்படின்னு பதறி கிடக்குறாங்களா, கதறிட்டு இருக்கிறாங்களா. ஒரு 10 சீட்டு அந்த பக்கம் வந்தாதானே இந்த பக்கம் ஏதாவது நம்ம இவிஎம்லாம் வச்சு ஓட்டிடலான்னு. ஏன்னா தமிழ்நாட்டுக்குள்ள இவிஎம்ல ஒரு சின்னதாக பிரச்சனைனா மொத்தமாக தூக்கி ரோட்ல நிற்க வச்சிருவோம். ஒரே ஒரு இது ஓட்டு போட்ட பிறகு நமக்கு ஒரு ஐடி இது கிடைக்கும் தெரியுமா, இதுக்கு தான் ஓட்டு போட்டோன்னு வந்து ஒரு சீட்டு விழுகும். அந்த சீட்டு வச்சிருந்த பெட்டியை ஒருத்தர் தூக்கிட்டு போனதுக்கே ஒரு ஸ்விக்கி ஜொமேட்டோல வேலை பார்க்குற ஒரு சின்ன பையன் அவர் சாப்பாடை கொண்டு போய் கொடுக்கறத விட்டுட்டு இந்த ஆளை கையும் களவுமா பிடிச்சி போலீஸ்ட ஒப்படைக்கிறாரு. அதான் tamilnadu. நான் சாப்பாடு கூட கொண்டு போகலன்னா அவங்க என்னை வேலையை விட்டு கூட தூக்குவான். ஆனா என் ஊருக்குள்ள ஒருத்தன் வந்து இவிஎம் மெஷினுடைய பார்ட்டை தூக்கிட்டு போறான்னா பார்த்துட்டு இருக்க மாட்டேன். பிடிச்சி நிக்க வச்சு ஊரை கூட்டி போலீஸை கூட்டி கையில ஒப்படைச்சிட்டு போறாரு அவரு. அதான் tamilnadu கேரளா. ஸோ இங்கெல்லாம் இவங்க ஆட முடியாதுன்னு வச்சுக்கோங்களேன், நம்ம உள்ள உட்காந்து உடச்சு விட்டுருவோம். ஆக இதெல்லாம் தெரிஞ்சுட்டு தான் modi சர்க்கார், modi கடுமையான மனவேதைக்கும் மன உளைச்சலுக்கும் உள்ளாகி வேணவே வேணாம், இங்கே போட்டியே வேணாம், நீங்கள்லாம் இங்கே வாங்க, மாநிலங்களவையில் நம்ம நிர்மலா சீதாராமன் நம்ம மாதிரி இந்த மாநிலங்களவையில் நீ ஜெயிச்சுக்க, நீ வந்து நிதியமைச்சராரு, இந்த மாநிலங்களவையில் நீ ஜெயிச்சுக்க, உன்னைய வந்து தொடர்ந்து கடல் வளம் பால் வளம் இதுக்கான அமைச்சராக போட்டுறேன் வா, மத்திய பிரதேசத்தில் நீ ஜெயிச்சுக்க வா, உன்னை ஊடகத்துறை அந்த துறை இந்த துறைன்னு உன்னையும் போட்டு விட்டுறேன் அப்படின்னு தெளிவாக இருக்கு. ஆக ஜெயிக்க வாய்ப்பே இல்லைன்னு உளவுத்துறை ரிப்போர்ட் சொல்ல தெரிச்சு ஓடுற பாஜகவை பார்க்கவே சந்தோஷமா இருக்குன்னா பாத்துங்களேன்.